வணக்கம் ஆன்மீக அன்பர்களே, நாம் இன்று காணவிருக்கும் பதிவு சர்வ கிரக தோஷங்களும் விலகுவதற்குண்டான எந்திரமும் மந்திரமும். அதாவது சர்வ கிரக தோஷங்கள், அதாவது நவ கிரகங்களையே சர்வ கிரக தோஷம் என்று சொல்கிறோம். இந்த நவ கிரகங்களால் நமக்கு ஏற்படக்கூடிய பல்வேறு தோஷங்கள், அது கலத்திர தோஷம் என்று சொல்லக்கூடிய திருமண தோஷமாக இருந்தாலும் சரி, அதே நேரத்தில் அது ராகு கேதுக்களால் ஏற்படக்கூடிய மனப்பிறழ்கள், அதாவது மனதினாலும் உடலினாலும் உள்ளத்தினாலும் நாம் இந்த ராகு கேது போன்ற திசைகள் நடக்கும் பொழுது நம்ம பல்வேறு பிரச்சனைகளில் ஈடுபடுவோம். அதனால் நமக்கு வம்பு வழக்கு, நோய் நொடிகள், கடன் உபாதை போன்ற விஷயங்கள் ஏற்படும், அவமானங்கள் ஏற்படும், அசிங்கங்களை அதிகமாக சந்திப்போம், விபத்துக்கள் நடக்கும், கை கால்களில் அடிபடும், இவ்வாறு பல பிரச்சனைகள் இருக்கும். ஏன் சரியாக உறங்குவதற்கூட, நிம்மதியாக உறங்குவதற்கூட முடியாமல் நாம் அவதிப்படுவோம். இவ்வகையான விஷயங்களை நமக்கு ஆற்றக்கூடியது இந்த நவகிரகங்களில் முக்கியமாக இந்த ராகு, கேது, சூரியன், சனி போன்ற செவ்வாய் போன்ற பாவ கிரகங்களால் மிகுதியாக நாம் துன்பப்படுவோம். சுபகிரகங்களால் ஓரளவுக்கு நாம் நன்மை அடைவோம். ஆனால் எல்லா கிரகங்களுமே பொதுவாக நமக்கு இருக்கக்கூடிய இடத்திலிருந்து ஆக பொதுவாகவே எல்லா கிரகங்களுமே நமக்கு தீமையை அளிக்கக்கூடியதாகவும் அது நம் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து நன்மையும் தீமையும் நடைபெறும். இவ்வாறு சர்வ கிரகங்களுடைய தோஷங்களை போக்குவதற்கு அந்த கிரகங்களை சாந்திப்படுத்துவதன் மூலியமாக நமக்கு அந்த கிரக தோஷங்களால் ஏற்படக்கூடிய எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளிலிருந்து நாம் முற்றிலும் விடுபட முடியும். ஆகவே இதற்குண்டான எந்திரம், அதாவது எண்ணியல் எந்திரம் என்று இதை கூறுவோம். அதாவது திருமூலர் கக்கிஷம் என்று கூறுகிறார். அதாவது எண்ணியலை வைத்து எண்ணும் எழுத்தும் கண்ணனத்தகும், அதற்கு ஒப்ப எண்களை வைத்து மந்திர ஆற்றல்களை நம்மால் செய்ய இயலும். அவ்வகையான செயல்களை திருமூலர் நமக்கு நிறைய எந்திரங்கள் வகுத்து கொடுத்திருக்கிறார். அந்த வகையில் நான் இங்கே கொடுக்கக்கூடிய இந்த எந்திரம் நவ கிரகத்திற்கு உண்டானது. இதனுடைய கூட்டுத்தொகை எந்த வரிசையில் நாம் எண்ணினாலும் நாற்பத்தி ஐந்தாக வரும். நாற்பத்தி ஐந்து என்பது அதனுடைய கூட்டுத்தொகை. ஒன்பது ஒன்பது என்பது நவகிரகங்களை குறிக்கக்கூடியது. ஆக இந்த எந்திரத்தை நீங்கள் பிழையில்லாமல் ஒரு செப்பு தகட்டை எடுத்து அந்த செப்பு தகட்டை சுத்தி செய்து கொண்டு பிறகு இந்த எண்களை அந்த செப்பு தகட்டில் எழுதி கொள்ளுங்கள். எழுதிய பிறகு அதற்கு நாம் ஒரு பூஜை அறையில், அதாவது திருவிளக்கு ஏற்றி, அதாவது நல்லெண்ணெய் விளக்கோ அல்லது நெய் விளக்கோ ஏற்றி அதற்கு ஒரு வாழை இலை வைத்து அந்த வாழை இலையை முறைப்படி நாம் முதலில் விநாயகர் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து வைத்து அவருக்கு அருகம்புல் சாற்றி செம்பருத்தி மலர்களை சூற்றி அவல், பொரி, கடலை அல்லது ஏதாவது ஒரு நெய்வேத்தியம், பழங்களோ அல்லது வெல்லம், ஒரு கட்டி வெல்லமோ வைத்து முதலில் விநாயகரை வழிபாடு செய்ய வேண்டும். அவ்வாறு விநாயகரை, விக்ன விநாயகனை வழிபாடு செய்வதன் மூலமாக நாம் செய்யக்கூடிய அந்த பூஜைகளில் எவ்வித இடையூறுகளும் இல்லாமல் அந்த பூஜை முழுமை பெறும். ஆகவே அந்த விக்ன விநாயகனை, விக்னங்களை தீர்க்கக்கூடிய விக்னேஸ்வரனை முதலில் வணங்கிவிட்டு பிறகு இந்த நவகிரகத்திற்குண்டான இந்த எந்திரத்திற்கு நாம் பூஜை செய்ய வேண்டும். அதாவது இந்த எந்திரத்தை முறையாக எழுதி ஒரு தாம்பலத்தட்டில் வைத்து அதற்கு ஜவ்வாது, சந்தனம் இவைகளை பூசி அதற்கு மலர்களை சாற்ற வேண்டும். அதே நேரத்தில் இனிப்பு பலகாரங்கள், சித்திரன்னங்கள், சுண்டல், வடை, பாயாசம் இவைகளெல்லாம் வைத்து பொதுவாக நவதானியத்தால் செய்த சுண்டலை படைக்க வேண்டும். ஏனெனில் இங்கே நாம் நவகிரகங்களுக்கு பூஜை செய்கிறோம். ஆகவே நவ தானியங்கள் நல்ல தானியங்களாக, அதாவது அந்த தானியங்களில் பூச்சி அண்டாத இருக்கக்கூடிய சுத்தமான தானியத்தை எடுத்து நன்றாக ஊற வைத்து பிறகு வேக வைத்து அதற்கு இனிப்பு கலந்து நாம் வைக்கலாம். இவ்வாறு வைத்து சுகந்த மலர்கள், நல்ல நறுமணமிக்க மலர்கள் இவைகளை சாற்றி இந்த தகட்டின் மீது வைத்துவிட்டு இதற்குண்டான மந்திரம், அதாவது நவகிரக மந்திரத்தை கூற வேண்டும். மந்திரமானது ஓம் நவகிரகாதி தேவர்களே நம, ஓம் நவகிரக நாயகர்களே நம, ஓம் சூரிய கிரக தேவா நம, ஓம் சந்திர கிரகநாதா நம, ஓம் மங்களக்கார தேவா நம, ஓம் ஓம் புதன் கிரக தேவா நம, ஓம் குரு கிரக நாயகா நம, ஓம் சுக்கிர கிரகா மாரா நம, ஓம் சனீஸ்வர பகவானே நம, ராகு கிரக தேவா நம, ஓம் கேது கிரக தேவா நம என்று இவ்வகையாக இந்த மந்திரத்தை மீண்டும் மீண்டும் ஒரு நூற்றி எட்டு முறை கூறி நாம் அந்த நிவேதனமாக வைத்த அந்த பொருட்களெல்லாம் வைத்து தூபதீப ஆராதனைகள் செய்து வணங்கி எழுந்திருள வேண்டும். இவ்வாறு நாம் தொடர்ந்து நாம் செய்து வந்தால் நீங்கள் எவ்வளவு வேண்டுமானாலும் செய்யலாம். அதாவது எத்தனை நாட்கள் வேண்டுமானாலும் செய்யலாம். பொதுவாக ஒரு மண்டலமோ அல்லது அரை மண்டலம் என்று சொல்லக்கூடிய இருபத்தி ஒரு நாட்களோ காலையில் எழுந்து மலஜல உபாதைகள்லாம் கழித்துவிட்டு பிரம்ம முகூர்த்த வேலை என்று சொல்லக்கூடிய நான்கரை டு ஆறு மணிக்குள்ளாக இந்த எந்திரத்தை பிரதிஷ்டை செய்து இந்த மந்திரங்களை ஒரு நூற்றி எட்டு முறை கூறி வழிபாடு செய்து வந்தால் நிச்சயமாக நமக்கு நவகிரகங்களால் எவ்வித தோஷங்களாக இருந்தாலும், அது பல பேருக்கு நாற்பது வயது கடந்தும் திருமணமாகாமல் இருக்கும், குழந்தை பேர் இல்லாமல் இருக்கும், பல்வேறு பிரச்சனைகள் இருக்கும். இவைகளுக்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடியது இந்த நவகிரகங்களே. இந்த நவகிரகங்களை சாந்திப்படுத்துவதன் மூலியமாகவே நமக்கு நற்பயன்கள் நடக்கும். அதே நேரத்தில் இந்த நவகிரகங்களுக்குண்டான அதிபதிகளும், அதாவது அந்த அதிபதிகள் என்று சொல்லக்கூடிய அதி தேவாதி தேவர்களையும் நாம் வணங்கலாம். அதாவது விநாயகன், முருகன், பராசக்தி போன்ற தெய்வங்களையும் வழிபாடு செய்து வணங்கலாம். அதே நேரத்தில் இங்கே நான் கொடுத்திருக்கக்கூடிய இந்த நவகிரக மந்திரத்தை கூற இயன்றவர்கள் இதை கூறி வழிபாடு செய்யுங்கள். அல்லது தனியாக நவகிரக காயத்ரி மந்திரங்கள், நவகிரக மந்திரங்கள் தனியாக இருக்கிறது, அவைகளையும் நீங்கள் கூறி சொல்லலாம். பொதுவாக ஓம் ஹரிம் ஆதித்யாயச சோமாய மங்களாய புதயச்ச குரு சுக்ர சனிப்பச்சராகவே கேதவே நமக, இந்த மந்திரத்தையும் நீங்கள் ஒரு நூற்றி எட்டு முறை தினமும் உச்சாடனம் செய்து வழிபாடு செய்யலாம். இவ்வாறு நீங்கள் வழிபாடு செய்து இந்த எந்திரத்தை நீங்கள் பிரேம் செய்து வீட்டிலோ பூஜை அறையிலோ மாட்டிக்கொள்ளலாம். அல்லது சிறிய அளவில் செய்து கூட நீங்கள் அதை சுருட்டி ஒரு தாயத்துக்குள் வைத்து நீங்கள் புஜத்திலோ கழுத்திலோ அணிந்து கொள்ளலாம், மற்றவர்களுக்கும் கொடுக்கலாம். ஆக இவ்வாறு நீங்கள் செய்து நீங்கள் அணிந்து கொண்டால் நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய எல்லா தோஷங்களில் இருந்து விடுபட்டு வாழ்வில் நீங்கள் எல்லா பயன்களும் பெற்று வாழ்வீர்கள் என்று கூறி மீண்டும் அடுத்தது ஒரு நல்ல பதிவில் உங்களுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.